சிவாய் நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, K.G.F. கேம் சேஞ்சர் ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, K.G.F. 2025 Rahu Ketu பெயர்ச்சி. 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன நிலைமையை கொண்டு வரப்போகுது, என்னென்ன யோகங்களை தரப்போகுது, யார் யாருக்கெல்லாம் உச்ச நிலை வரப்போகுது, தெளிவான அமைப்பை இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ராகு கேதுனா என்னன்னு கேட்கறத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டா தான் அதோடைய குணாதிசைகள், ராகுவோடைய குணாதிசைகள் கேதுவோடைய குணாதிசைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாதான் ராகு கேது பெயர்ச்சினா என்ன, அப்ப அந்த ராகுனா யாரு கேதுனா யாருன்னு கேட்கறதா சொல்றேன். பொதுவா ராகு பகவான் சொல்லிட்டாலே தன்னுடைய அப்பாவுடைய அப்பா, அப்ப முன்னோர்னு சொல்லுவாங்க. ராகுன்னா தன்னுடைய குலதெய்வம், கேதுன்னா அம்மா வழி முன்னோர், அதாவது அம்மாவுடைய அம்மா. அப்ப கேதுன்னா தாய் வழி முன்னோர்னு கேட்கிறத சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல ராகு பகவான் பலமா இருந்தா மாலை மாளிகை கட்டலாம், கப்பல் வாங்கி விடலாம், ஏர்பஸ் வாங்கி விடலாம், பல வண்டி வாகனங்களை வந்து நிறைய லீஸுக்கு ரெண்ட்டுக்கு எடுத்து விடக்கூடிய தன்மைகளும், காசு பக்கம் காசு பணம் நாலா திசையிலையும் வரக்கூடிய தன்மைகளும் இந்த ராகு பகவான் நிறைய செய்வார். ஆனா கேது பகவான் என்ன செய்வாரு? ஞானத்தை தான் கொடுப்பார், படிப்பு அறிவை கொடுப்பார், ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச்சை கொடுப்பார், ஆன்மீகத்துக்கு பல ஈடுபாடுகளையும், பல கோயில் குளத்துக்கு போறதுக்கு இந்த காசி ராமேஸ்வரம்லாம் போறாங்களே, இவங்கெல்லாம் கேது ஜாதகத்துல உச்சமா இருக்கு போய் தான் உள்ளூரை விட்டு வெளியூர்ல இருக்கிற ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய தன்மை இருக்கும். இந்த கேதுங்க கேட்கறது கோயில்ல அர்ச்சகரா இருக்கிறவங்க வரைக்கும், ஆன்மீக சொற்பொழிவுகள் சொல்ற வரைக்கும், ஜோதிடம், அருள்வாக்கு, குறி இதெல்லாம் சொல்றவங்க தன்மை வந்து கேதுவுடைய ஞானத்தினால தான் சொல்லுவாங்க. அப்ப இந்த ராகு கேது ஜாதகத்துல வந்து யோகத்தை கொடுக்கறதும் போகக்காரனும் ராகு தான், யோகக்காரனும் ராகு தான். அப்ப இந்த ராகு பகவான் ஜாதகத்துல பலமா இருந்திருந்தா உங்க ஜாதகம் புதையல் கிடைக்குன்னு சொல்லுவாங்க.
லாட்ரி அடிக்குன்னு சொல்லுவாங்க, சூதாட்டத்துல ஜெயிக்கக்கூடிய தன்மையும் சொல்லுவாங்க, குறுக்கு வழியில புத்தி ஸ்மக்லிங் பண்றாங்கல்ல, இதெல்லாம் ராகு தான். அதே போல நம்ம தாய் திருநாடு இந்தியால பார்டர்ல நம்மளுடைய இராணுவ வீரர்கள் நைட்டும் பகலும் பணியாற்றுறாங்கல்ல, அவங்களுக்கும் ராகு பகவான் உச்சமா இருக்கிறனால தான் இந்த மாதிரி இருட்டுல தனியா இருந்து நம்ம எதிரிங்க நம்ம நாட்டுக்குள்ள வராம இருக்க அவங்களுக்கு சுடுறதுக்கு தயார் நிலையில இருக்கக்கூடிய தன்மை, அந்த தைரியம் ராகு. இப்படி ராகு பகவானுக்கு சின்ன ஒரு ஸ்லோகம் சொல்றேன். இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை குறையில்லாம இருக்கும். சொல்றேன். இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் அப்படின்னு ராகு கேது பகவானுக்கு இந்த ஸ்லோகத்தை சொன்னா இனி வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில உங்க ஜாதகம் உச்ச நிலைமை அடையும். தப்புல எதுவும் மாட்டிக்க மாட்டீங்க. சிறைவாசத்துக்கு உண்டான கிரகமும் ராகு தான். புத்திசாலித்தனமா நடக்கணும். 2025 இந்த ராகு கேது பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம் கிடைச்சு, ஐஸ்வர்யம் கிடைச்சு, கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். சிவாய நம. கன்னிராசி அழகும் அறிவும் அன்பும் பண்பும் படிப்பும் பணிவும் துணிவும் கூடிய ஒரு பெண் ராசி. நிறைய டாக்டர்ஸுங்க இதில் வரணும்னு ஆசைப்படுவீங்க. நிறைய டீச்சர்ஸு ப்ரொஃபஸர்ஸு வரக்கூடிய தன்மைகள் நிறையா இருக்கும். கலைத்துறையில பிரகாசிக்கணும் கூடிய தன்மைகள் விஷ்ணு பெருமான் சொல்லக்கூடிய புதனுடைய ஆதிபத்தியம் இருந்தால் தான் கலைத்துறையிலே பிரகாசிக்க முடியும். நீங்களும் கன்னி ராசிக்காரங்க கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய ராசியும் கூட. வீட்டுக்காகவும் வாழுவீங்க, நாட்டுக்காகவும் வாழக்கூடிய தன்மை உடையவங்க இந்த கன்னி ராசி. பொதுவாக இந்த கன்னி ராசிக்கு 6வது வீட்டில் தான் ராகு பகவானுடைய பெயர்ச்சி. ராசிக்கு 12வது வீட்டில் தான் கேது பகவானுடைய பெயர்ச்சி. கடந்த சில வருடங்களாவே உங்க ராசியிலேயே கேது பகவான் இருந்து இந்த 1.5 வருஷ காலமாவே நீங்க நஷ்டம்தான் அடைஞ்சிருந்திருக்கணும், கஷ்டம்தான் அடைஞ்சிருந்திருக்கணும். காதல் பண்ணாலும் மோதலாகி காதல்ல ஒரு இடையூறலாகி பிரிஞ்சும் போயிருக்கும். கல்யாணமே நடந்திருந்தா கூட கன்னிராசிக்கு கணவன் மனைவி பிரிஞ்சு தான் போயிருந்திருக்கும். எல்லா செல்வ செழிப்பும் எல்லாமே நல்லா இருந்தாலும் இல்லறம் பற்றற்று இருக்கக்கூடிய தன்மை கன்னிராசிக்கு உண்டு. பொதுவாகவே கன்னிராசி வந்து ஆண்கள் வந்து சித்தர் ஜாதகம், பெண்கள் சித்தர் ஜாதகம். சித்தர் ஜாதகம்னா சிஸ்டர் ஜாதகம்னா மதர் தெரேசா அம்மா மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை அடுத்தவங்களுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய தன்மை உடையக்கூடியவங்க நீங்க. கிறிஸ்தவராக பிறந்திருந்தீங்கன்னா நிறைய பேர் கன்னியாஸ்திரியா வரக்கூடிய ஜாதகம் நீங்க தான். மத போதகராக இருக்கக்கூடிய ஜாதகரும் நீங்க தான். நம்ம தமிழ்ல பார்த்தீங்கன்னா அருள்வாக்கு சொல்றது, குறி சொல்றது, ஜோசியன் சொல்றது, இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். ஆனா கன்னிராசிக்கு 2025 வரைக்கும் உடல் நோய் போட்டு வாட்டிக்கிட்டு இருக்கும். மெலிஞ்சு போவீங்க. குடும்பத்துடைய பாரம், குடும்பத்துடைய கஷ்டம், குடும்பத்துக்குன்னே ஓடி ஓடி உழைச்சி உங்க வாழ்க்கையவே இழந்திருப்பீங்க தான் பிள்ளைங்களுக்காக. நீங்க உங்க உடம்ப பார்க்க மாட்டீங்க. நீங்க ஒரு மிஷின் மாதிரி, செக்கு மாடு மாதிரி உழைச்சி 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 குடும்பத்துக்கு தான் கொடுப்பீங்க. உங்களுக்குன்னு ஒரு முன மூக்கத்தை கூட எடுத்து வைக்க மாட்டீங்க. இருந்திருந்தாலும் கன்னிராசிக்கும் கர்ப்பப்பை பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. வயிறு சம்பந்தப்பட்ட நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணம் பண்ணீங்கன்னா, சின்ன வயசுல பண்ணீங்கன்னா பிரச்சனை வரும். தாய் தகப்பனுடைய அனுமதியில தாய் தகப்பன் அனுகிரகத்தோட சொல்லக்கூடிய கல்யாணம் பண்ணா யோகங்கள். ஏன் கன்னிராசிக்கு மட்டும் இந்த பிரச்சனைன்னா, ஒரு கட்ட காலத்துக்கு வயசுக்கு மேல உங்களுக்கு நாகதோஷமே வரும். ஒரு 35 வயசு வரைக்கும் கன்னிராசி உள்ள பெண்களுக்கும் மாமியாருக்கும் ஆவாது, மாமனாருக்கும் ஆவாது. ஏன் ஆவாதுன்னா, கன்னிராசியோடைய தாயி தகப்பனை உங்க மாமனார் மாமியார் குறை பண்ணாங்கன்னா நீங்க வெறுத்துருவீங்க அவங்கள. புருஷனும் குறை பண்ணாலும் புருஷனையே வெறுத்துருவீங்க. இப்படி வெறுக்கக்கூடிய தன்மை வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. ஆனா 2025 வரைக்கும் உங்களுக்கு உடல்ல நோய் வந்துட்டு போகும் கேட்குது விதி. ஆனா இப்ப உங்க ஜாதகத்தோடைய தன்மையில 6வது வீட்டுல தான் இருக்கு. கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம். 6, 8, 10, 12 துர்ஸ்தானம். உங்க உடம்புல நீங்க கவனம் செலுத்தணும். நல்ல ஃபுட்டு, குவாலிட்டியான ஃபுட்டு, 2 முறை குளிச்சு நல்ல துணிமணி உடிச்சு தெளிவா வாழ்ந்தா ஒரு குறை வராது. இல்லைன்னா மறுபடியும் மனநோயே உங்களை போட்டு வாட்டிச்சிரும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் புருஷனுடைய அண்ணன் தம்பிங்க உங்க வாழ்க்கையை செதைச்சிருவாங்க. உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கேன்னு சொல்லி சூனியம் கூட பண்ணுவாங்க.
இந்த மாதிரி தன்மைலாம் கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. கன்னிராசை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஷ்ணு பெருமானுடைய அனுகிரகம் இருக்கிறனால கொஞ்சம் தப்பிச்சுக்குவீங்க. இருந்திருந்தாலும் 2025 நீங்கள் லைஃப்பை ரசித்து ருசித்து தான் கொண்டு போகணும். நிறையா வெளிநாடு வெளிநாட்டு தொடர்புடைய வேலை பார்க்கக்கூடியவங்கெல்லாம் நீங்கள் இருப்பீங்க. அதனால புத்திசாலித்தனமாக இருந்துட்டு போனீங்கன்னா இந்த வருஷத்தை நீங்கள் பீட் பண்ணலாம். 12 ராசி 27 நட்சத்திரம் 9 கிரகங்களை உள்ளடக்கின கன்னி ராசிக்கு இந்த வருஷம் கொஞ்சம் ராகுவுடைய பெயர்ச்சி ஆவாது. மற்றபடி குரு பகவான் உங்க ராசிக்கு நேர் வீட்டில் பெயர்ச்சி, சனி பகவான் உங்க வீட்டுக்கு 7வது வீட்டில் பெயர்ச்சி. ஆனா ராகு மட்டும் 6ஆம் இடத்துல இருக்கிறனால மர்மமான நோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க லாங் டிரைவ்லாம் போற மாதிரி இருந்தா உங்க குலதெய்வத்தை வேண்டிட்டு தான் போகணும். கார் வண்டியில போகும்போது கவனக்குறைவில் இருக்கக்கூடாது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உச்ச நிலை அடையக்கூடிய ஒரு தன்மை மற்ற 2 ராசிகளுக்கும் 2 கிரகங்களும் கொடுத்திருந்தாலும் ராகு பகவான் கொஞ்சம் லேட்டாக தான் கொடுப்பாரு. அதனால அடுத்தவன் சொத்து அடுத்தவன் பொருளை அபகரிக்க எண்ணங்கள் வச்சுக்காதீங்க. கஷ்டப்பட்டவனுக்கு யோகம். ஒருத்தனை அமுக்கிட்டு ஒருத்தன் முன்னுக்கு வரும்னு சொல்லக்கூடிய தன்மைகள் போனீங்கன்னா மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழுங்க. 6ஆம் இடம் துர்ஸ்தானம். 6ஆம் இடம் கேட்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி. இடையூறுலேயே வரக்கூடிய நேரம். குரு பகவானுடைய பேச்சு நல்லா இருக்கு, சனி பகவான் பயிற்சி நல்லா இருக்கு. இருந்திருந்தாலும் உள் நோய் மனநோய் தனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுமோன்னு சொல்லக்கூடிய பயம் உங்களை வாட்டி வதைக்கும். கவனத்தை ஏற்படுத்திக்குங்க. குலதெய்வத்தை வேண்டுங்க. செய்கிற தொழிலை தெளிவாக செய்யுங்க. செஞ்சு வந்தீங்கன்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். என்னடா எல்லாமே கன்னிராசிக்கு இப்படி அகைன்ஸ்டாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உங்கள் ஜாதக தன்மை அது. முறையான வழிபாடுகள் ஏற்கனவே சொன்ன அந்த ராகு பகவானுடைய மந்திரத்தை சொல்லி எப்பப்ப ராகுகாலம் வருதோ, வளர்பெற தேய்பெற ராகுகாலம் வருதோ, ராகுகாலத்தை பார்த்து கன்னிராசிக்கு ஒரு சூட்சமம் மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் தெரிஞ்சுக்குங்க. கன்னிராசிக்கும் மீன ராசிக்கும் தனுசு ராசிக்கும் தான், மிதுன ராசிக்கும் ஒரு ஒரு பௌர்ணமியவும் சாயந்தரம் சாயந்தரம் பாருங்க. ஒரு நாள் விட்டு பௌர்ணமியை பாருங்க. இப்படி அமாவாசை முடிஞ்சு 3ஆம் பிறைய மேல பாருங்க. வானத்தை பார்க்குறவன் எல்லாமே கஷ்டப்படுறான்னு தான் அர்த்தம். ஆனா கஷ்டப்பட்டவன் லாபம் அடைஞ்சானா தான் ரோடை பார்ப்பான், பூமியை பார்ப்பான். வானத்தை முதல்ல பாருங்க, கையெடுத்து கும்பிடுங்க. எனக்கு கஷ்டம் வரக்கூடாது, நஷ்டம் வரக்கூடாது, நான் வாழ்க்கையில உச்ச நிலைமை அடையக்கூடிய சூட்சமம் இதுதான். நிலாவை யார் ஒருத்தன் பார்க்கானோ அவங்க தான் யோகக்காருங்க. அதனால 2025 பயம் வேண்டாம்.
கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க குலதெய்வத்தை வேண்டுங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சூப்பராக அமையும். கன்னிராசி ஆண் பெண்கள் அன்பர்கள் இருவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணுயா. சிவாய நம. சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி, K.G.F. இது என்னுடைய address. Number 13, Thiruvalluvar street, MES road, Motilal Nagar, கிழக்கு தாம்பரம், சென்னை 59. Near landmark Carly school play ground, next to Kamatchi Amman கோவில் பேக் சைட். வாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க, உங்கள் மனக்குறையெல்லாம் போகும். மூணே மூணு எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. ஒரு எலுமிச்சம்பழத்துக்கு உருவேற்றி திருப்பி கொடுப்பேன். உங்கள் ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகும்.